அனைவருக்கும் வணக்கம். நம்ம போன வீடியோவில் சொன்ன மாதிரி இந்த வீடியோவில் நம்ம ராகு கேதுவை பற்றி பார்க்கலாம். ராகு கேது வந்து அடிப்படையில் அது வந்து ஷேடோ பிளானட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. அது சொல்லுவாங்க பூமியோட நிழல் வந்து படுறது தான், சூரிய வெளிச்சத்தில் பூமியோட நிழல் படுறது தான் ராகு. ஒரு பக்கம் ராகுவாகவும் இன்னொரு பக்கம் ரா கேதுவாகவும் சயின்டிஃபிக் படி சொல்கிறாங்க. ஆனால் புராணங்கள் படி பார்த்திங்கன்னா திருப்பாற்கடலை கடையும் போது மந்தார மலையை சுற்றி வாசுகி பாம்பு கொண்டு கடையும் போது அமிர்தம் வெளிப்பட்டது. அந்த அமிர்தம் வந்து எல்லாருக்கும் பகிர்ந்து சமமாக கொடுக்கணும்னு சொல்லிட்டு விஷ்ணு மோகினி அவதாரம் எடுத்து முதல்ல தேவர்களுக்கு கொடுக்குறாங்க. அந்த தேவர்களுக்கு வரிசையில் அவசரப்பட்டு அசுரர் வரிசையில் இருந்த சுபானுங்கிறவன் வந்து சூரியனுக்கும் சந்திரனுக்கும் நடுவில் வந்து நின்றுக்கிறான். அப்போ அவர் கொடுத்துட்டு வரும்போது அவர் அமிர்தத்தை வாங்கி ஒரு வாய் வைக்கும்போது அவங்க கண்டுபிடிச்சி போட்டு கொடுத்துட்றாங்க விஷ்ணுக்கிட்ட, மோகினிக்கிட்ட. அவர் தன்னோட சக்கரதாயத்தினால அவர் தலையை துண்டாக வெட்டிடுறாரு. அந்த தலை வந்து அமிர்தம் குடிச்சனால அது அழிவற்ற உடலாயிருது. தலை உயிர் போயிருந்தாலும் உடம்பு தனியாக தலை தனியானோடனே அந்த டைமில் தான் அந்த பாம்போட வாசுகி பாம்போட தலையும் இது உடஞ்சி இதாயிருனால பாம்போட உடலை தூக்கி சுபானுவோட தலையில் பொருத்திடுறாங்க. அது ராகுவாகும். அந்த பாம்போட தலையில் சுப் சுபானுவோட உடம்பு ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு பாம்பு தலை மனித உடலோட இருக்கிறது தான் கேதுவாகவும் இருக்குது. இது ஜாதகத்துலேருந்து ஒன் எயிட்டி டிகிரி டயக்னால தான் இருக்கும். அதாவது தலையும் பாம்பும் ஒரே நேர்கோட்டில் தான் இருக்குது. அதாவது இது மட்டும் ஆப்போசிட்டில் ரிவர்ஸாக வரும். நம்ம எப்படி நடக்கும்போது நமக்கு பின்னாடி நிழல் நம்மளை தொடருதோ அது மாதிரி பூமியோட நிழல் தான் வந்து ராகு கேது இந்த ரெண்டு கிரகங்களும். மித்த கிரகங்கள்லாம் நம்ம லைவாக பார்க்கலாம் நம்ம டெலஸ்கோப்பில். அறிவியல் ஆய்வுப்படி இந்த ஜாதக அடிப்படையில் நாலாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி எழுதப்பட்ட ஒரு உண்மை. அப்போ எழுதும் போதே இந்த ஷேடோ பிளானட்டையும் சேர்த்து தான் எழுதியிருக்கிறாங்க. இந்த பிளானட்டுக்கு சில காரகத்துவங்கள் கொடுத்துருக்காங்க. ராகுக்கு வந்து தினம் ஜாதகப்படி ஒன்றரை மணி நேரம் ராகு காலம் ஒதுக்கி கொடுத்துருக்காங்க. அது அவ்வளோ முக்கியத்துவம் வாய்ந்ததுன்னு சொல்லிட்டு அதுக்கு துர்கை அதிபதியாகவும் நியமிச்சிருக்கிறாங்க. நம்ம பார்க்க போகிறது ராகு கேது வந்து ஒரு ஜாதகத்தில் எப்படி தோஷமாக இருக்குன்னு சொல்கிறோம், அது யோகமாகவும் இருக்குது. ராகு கேது எதோட கனெக்ட் ஆகிருக்குங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ராகுங்கிற கிரகம் வந்து கிறிஸ்டியனிட்டி சாரி முஸ்லீமையும், கேதுங்கிற கிரகம் கிறிஸ்டியனிட்டியும் குறிக்குது. ஒருத்தர் ஜாதகத்தில் அவங்க லக்னத்தில் ராகு இருந்தால் கண்டிப்பாக அவங்க வாழ்க்கையில் அவங்க கூடவே ஒரு உண்மையான ஒரு முஸ்லீம் ஃப்ரெண்டு இருந்திருப்பாங்க இருப்பாங்க. நீங்கள் வந்து நீங்களே உங்களை செக் பண்ணிக்கலாம். ஜாதகத்தை உங்கள் கையில் இருந்துச்சுன்னா லக்னங்கிற போட்டிருக்க இடத்துல ராகு இருந்தாலும் உங்களுக்கு வந்து உண்மையான ஒரு சோல்ஃபுல் ஃப்ரெண்டு இருப்பாங்க.
அதேமாதிரி மூணாம் இடம் தான் ஒரு ஜாதகத்தில் நட்பு நட்பு ஸ்தானம். அந்த நட்பில் ராகு இருக்கவங்களுக்கும் ஆத்மார்த்தமான ஃப்ரெண்டு வந்து ஒரு கண்டிப்பாக வந்து அவங்க லைஃப் டைமில் அவங்களுக்கு ஒரு அந்த அந்த மதத்தை சேர்ந்தவங்க இருப்பாங்க. அதே மாதிரி ஏழாம் இடம்ங்கிறது ஏன் இந்த முக்கியமாக இந்த மூணு இடம் சொல்கிறேன்னா, நம்மளோட லைஃப்பில் நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸ் தவிர வெளியில் பழகும்போது நமக்கு வந்து நம்மளோட நட்பு நம்மளே நம்மளை சூஸ் பண்ணிக்கிறது நம்ம தான் பார்த்து சூஸ் பண்ணுறோம், அவங்க நம்மக்கிட்ட வந்து கனெக்ட் ஆவாங்க. ஏழாம் இடம் வந்து பார்ட்னர்ஷிப்பு, ஸ்பௌஸு சொல்கிற இடம். ஸோ ராகு சாரத்தில் ஏழாம் அதிபதி இருந்தாலும் ராகுவே இருந்தாலும் அவங்களுக்கு வந்து க அவங்களோட ஸ்பௌஸே முஸ்லீமாக வரலாம், அல்லது அவர்களுக்கு உண்மையான நட்பானவர்களாக பார்ட்னர்ஷிப்பில் இருந்தால் அவர்களோ ஷேர் ஹோல்டரோ முஸ்லீமாக வருவாங்க. அது வந்து அவங்களுக்கு வந்து ப்ளஸ் பாயிண்ட்டு. அதை வந்து நீங்கள் ஏற்றுக்கணும். நமக்கு இவங்க வந்து இவங்க சேர்த்துக்கலாமா, கூட்டாளியா வேணாமா நீங்கள் நினைக்கிற இருக்கவங்க யாராவது இருந்தீங்கன்னா உங்கள் ஜாதகத்தில் ஏழாம் இடத்துல ராகு இருந்தால் கண்டிப்பாக உங்களோட இதில் வந்து நீங்கள் இவங்கள சூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி தான் கேது. கேது வந்து கிரகம் வந்து கிறிஸ்டியானிட்டிக்கு கொடுத்துருக்குறாங்க. உங்கள் லக்னத்தில் கேது இருக்கவங்களோட வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா அவங்களோட எப்போயுமே கிறிஸ்டியன்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க. மூணாம் இடத்துல இருந்தாலும் இதே கான்செப்ட் தான், நான் ராகுக்கு சொன்னதே தான் கேதுவுக்கும். இதில் என்ன பெருசாக நீங்கள் வித்தியாசத்தை நம்ம ராகு கேதுக்குள்ள நம்ம கொண்டு வந்து ஜாதகத்தில் அடைச்சிருக்காங்கன்னு சொன்னீங்கன்னா, நம்ம கர்மான்னு ஒரு சா டாபிக் இருக்குது, நம்ம அதை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த கர்ம பலன் வந்து நம்ம என்ன பாவம் செஞ்சோம் புண்ணியம் செஞ்சோம் நமக்கு தெரியாது, நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா. அந்த கர்மா வந்து எப்படி வந்து ஜாதகத்தில் ரிஃப்ளெக்ட் ஆகுதுன்னா ராகுவோடையும் கேதுவோடையும் தான் கனெக்ட் ஆகுது. மித்த அதாவது ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒரு கர்மா உண்டு. ஆனால் அதிகமான நம்ம செய்கிற பாவ புண்ணியங்களை கேரி ஓவர் பண்ணுறது சயின்டிஃபிக்காக நம்ம சொல்லணும்னா, நம்ம ஒரு குடும்பத்தில் ஏழு தலைமுறைக்கு ஒரே டிஎன்ஏன்னு சொல்லுவோம், அது ப்ரூஃப் ப்ரூவன். அதே மாதிரி தான் நம்மளோட ஜாதகத்தில் ராகுங்கிற கிரகமும் கேதுங்கிற கிரகமும் ப்ரூவன். அதாவது அம்மா வழி ஒரு குழந்தை பிறக்குதுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உதாரணத்திற்கு அந்த குழந்தையோட ஜாதகத்தில் வச்சு அந்த குழந்தையோட தாத்தா பாட்டியோட நிலைமை அவங்கள பற்றி ஈஸியாக சொல்லிடுவாங்க. எப்படின்னா ராகுங்கிற கிரகம் அந்த குழந்தையோட தந்தை வழி உறவை சொல்லக்கூடியது. அந்த தந்தை வழி உறவுல தொடர் ஏழு தலைமுறைக்கு அவங்க செய்த பாவ புண்ணியங்கள் இந்த குழந்தையோட ஜாதகத்தில் இருக்கும். அதே மாதிரி தான் தாய் வழி உறவை சொல்லக்கூடியது தான் கேது. ஒரு ஜாதகத்தில் பிறந்த குழந்தை ஜாதகத்தில் கேது நல்ல இடத்துல இருந்துச்சுன்னா அந்த தாய் வழி உறவுகளில் இருக்கவங்க வந்து பல புண்ணியங்களை செய்திருக்காங்கன்னு, அது இல்லைன்னா இல்லைன்னு நம்ம ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம். அதனால தான் சொல்லுவாங்க, குழந்தை பிறந்தோடனே தாத்தா பாட்டிக்கு ஆயுஸ் வாங்கிட்டு வந்திருக்கிறா பாருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த தலைமுறையை குறிக்கக்கூடிய கிரகம் வந்து சயின்ஸு படி டிஎன்ஏவை குறிக்கக்கூடிய கிரகம் வந்து ராகுவும் கேதுவும் தான். ஜாதகத்தில் வந்து நம்ம எல்லாமே நூறு பர்சன்ட் உண்மைன்னு நம்ம சொல்ல முடியாதுன்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. ஆனால் கணக்குகள் கரெக்டாக போட்டிங்கன்னா அது உண்மையான ஒரு விஷயந்தான். இப்போ வந்து நம்ம இருக்கிறது வந்து பூமியில், பூமி வந்து உங்களுக்கு தெரியும், அது ஒரு புவியீர்ப்பு விசையினால தான் மழை சுற்றிக்கிட்டு இருக்குது. அது வந்து மில்கி வே கேலக்சியில் இருக்குது. கிரகங்களுக்கு நேச்சர்லாகவே ஒளி கிடையாது, அதாவது ஒளி மீன்ஸ் லைட்ஸ் கிடையாது. அது நட்சத்திரத்தில் வாங்கிட்டு தான் அந்த ஒளியை ரிஃப்ளெக்ட் பண்ணுது. பூமியே சூரியனுங்கிற ஒரு நட்சத்திரம் தான். சூரியன் வந்து ஒரு கிரகம் கிடையாது. அதோட ஒளியை வாங்கி தான் பூமி வந்து சர்வை பண்ணுது, நிலாவோட அதோட சேட்டலைட்டான நிலாவோட வெளிச்சத்தையும் சூரியனோட வெளிச்சத்தை வச்சு தான் பூமி சர்வே ஆகுது. அதனால தான் ஒவ்வொரு கிரகங்களும் அதாவது ஏறு நட்சத்திர சாரம் ரொம்ப முக்கியம்னு நம்ம சொல்கிறோம். அது எந்த நட்சத்திரத்தில் வாங்கி சாரம் வாங்கியிருக்கோ அதோட காரகத்துவம். நம்ம இனி ஒவ்வொரு வீடியோலையும் ஒவ்வொரு கிரகங்களை பற்றியும் அந்த கிரகங்கள் வந்து என்ன நட்சத்திர சாரம் வாங்கினா என்ன மாதிரி பலன்களுங்கிறது விரிவாக விளக்கமாக பார்க்கலாம். இப்போ நம்ம ராகு கேதுவை பற்றி பார்க்கலாம்னு சொல்லியிருந்ததில் ராகு கேதுவோட அடிப்படையில் நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம்னா அது வந்து பூமியோட நிழல் தான். ஆனால் அதுதான் மெயினான ஆதிக்கம் படுகிறது. நம்மளோட கர்ம பலனை நமக்கு வந்து கேரி ஓவர் பண்ணிட்டு வர வேலையை ராகுவும் கேதுவும் செய்யுது. ராகு வந்து பிரம்மாண்டத்தை கொடுக்கக்கூடியது, நமக்கு வந்து கொடுத்து கெடுக்கக்கூடியது ராகு. நம்மளை பயங்கரமாக ஆசையை காட்டி ஏமாற்றி விட்டுரும். கேது வந்து மன விரக்தியை, அதாவது சுருக்கி எதுக்குமே ஆசைப்படாத ஒரு தன்மையை கொடுத்து நம்மளை வந்து ஒரு ம வழிப்படுத்தும். அதனால தான் கேது வந்து ஞானக்காரன்னு சொல்லியும் ராகுவை போகக்காரன்னு சொல்கிறோம். போகம்னா என்னது? என்ஜாய் பண்ணுறது. ராகு தசை நடக்கிறவங்க, ராகு இருக்கவங்க எல்லாருமே என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களோட ஆசைகள் ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கும், அவங்களோட எய்ம்ஸ் பெருசாக இருக்கும். ஆனால் அவங்க எவ்வளோ தூரம் அச்சீவ் பண்ணுவாங்கங்கிறது அவங்களோட இண்டிவிஜுவல் ஜாதகத்தை பார்த்து தான் நம்ம சொல்ல முடியும். சரிங்களா? இந்த இப்போதைக்கு ராகு கேதுவோட அடிப்படையை பற்றி நான் சொல்லியிருக்கேன். இன்னும் ஒரு ஒரு வீடியோவில் ஒவ்வொரு விஷயங்களை நம்ம தெளிவுபடுத்தலாம். உங்களுக்கு யாருக்காவது எதுலையாவது இதில் சந்தேகம் இருந்தால் நீங்கள் கேட்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணலாம். Thank you.